ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி பார்த்தோம்னா எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புது ஒரு பிரச்சனையை வந்து அவங்க ஏற்படுத்தவும் அப்போ லாயரும் வராங்க. அப்போ லாயர் வந்து சொல்கிறாங்க, பார்வதி தான் வர சொன்னாங்க, சொத்தை பிரித்து கொடுக்கறதுக்காக தான் நான் பேச வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மணி சொல்கிறாங்க, என்ன பார்வதி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிற, இந்த மாதிரி நீ ஒரு முடிவு எடுக்கும் போது எங்ககிட்ட எல்லாம் கேட்க வேண்டாமா, இப்போ சொத்தை பிரிக்கிறதுக்கு என்ன அவசரம், அது எப்பவும் போல இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லும் போது அப்போ பார்வதி சொல்கிறாங்க, உங்களுக்கு வேணா அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் எனக்கும் சரி என் புருஷனுக்கும் சரி இந்த வீட்லேயே மரியாதை கிடையாது, அதே மாதிரி இந்த ஊர்லேயே மரியாதை கிடையாது, அதனால தான் நான் சொத்தை பிரிக்க சொன்னேன் அப்படிங்கும்போது என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, சொத்தை பிரிக்கிறதுக்கும் உனக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கும் என்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா சொத்து இல்லாதனால தானே எங்களுக்கு இதுல வந்து எந்த வித மரியாதை கிடைக்கல, சொல்ல பொண்ணைக்கு ஊர் மரியாதை அவருக்கு அப்புறமா இவருக்கு தானே கிடைச்சிருக்கணும், ஆனா பாருங்க ஜானகி அக்கா அந்த ஊர் மரியாதையை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அப்ப என்ன காரணம், சொத்து எல்லாம் அவங்ககிட்ட இருக்கிறனால தானே அவங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்குது, என் புருஷன் வந்து ஒரு எடுபடி மாதிரி தானே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு இந்த குடும்பத்துல, எனக்கும் இந்த வீட்டுல என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்ப மணி வந்து எவ்வளவு தடுக்கிறாங்க. இல்ல பார்வதி, நீ நினைக்கிறது எல்லாமே தப்பான ஒரு முடிவா நினை நினைச்சிட்டு இருக்கிற, அப்படிலாம் உன்னையும் சரி சிவாவையும் சரி யாருமே இங்க நினைக்கலம்மா, நீ ஏன் எதுக்காக கற்பனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மணி எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் பார்வதி வந்து தன்னுடைய முடிவுல கொஞ்சம் கூட மாறாம இருக்கிறாங்க. ஆனா சிவாவுக்கு இதுல கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது, அது மாதிரி அவங்களுக்கு சம்மதமும் கிடையாது. அப்ப பார்வதி சொல்றாங்க, இங்க பாரு, தேவையில்லாம இந்த குடும்பத்துல வந்து நீ பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காத, இந்த குடும்பத்தை ரெண்டாக்கணும்னு சொல்லி நீ முடிவு எடுத்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியுது, அது ஒரு காலமும் வந்து நம்மளால சரி என்னாலையும் சரி நடக்காது, அதனால நீ பேசாம இருக்க மாட்டியா அப்படின்னு சிவா வந்து அவங்க பார்வதி போட்டு திட்டிட்டு இருக்கும்போது, ஆனாலும் பார்வதி தன்னுடைய எடுத்த முடிவுல வந்து கொஞ்சம் கூட பின்வாங்காம இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க, பார்வதி நான் வந்து அந்த மாதிரிலாம் தப்பான ஒரு நினைப்புல நான் போகலாமா, சொல்ல போனாக்கி சிவா கிட்ட தானே அந்த ஊர் மரியாதை நான் வாங்க சொன்னேன், ஆனா சிவா தானே வேண்டான்னு சொன்னாரு, அதனால தானே நான் வந்து நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக போனேன் அப்படிங்கும்போது உடனே வந்து பார்வதி சொல்றாங்க, அக்கா எனக்கு உங்க மேல எந்த கோபமும் கிடையாது, இது எல்லாத்துக்கான அந்த மாயா தானே எனக்கு தெரியும், மாயா தான் உங்களை பேசி எடுத்து கூட்டிட்டு போனான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது பத்மா வந்து மாயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியாடி, ஏற்கனவே இந்த குடும்பம் ரெண்டு பட்டு கிடக்குது ஒன்னால, இப்போ இந்த குடும்பத்துல வந்து இவ்வளவு தூரம் பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு நீ தானே காரணம், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, எல்லாத்து பிரச்சனை காரணம் நீயா தான் வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து மாயாவை போட்டு திட்டவும் அதுக்கு மாயா சொல்றாங்க, அத்தை நீங்க எதுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன தப்பாவே நினைச்சிட்டே நீங்க இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நினைப்பு தோணுது, சொல்ல போனாக்கி ஊர்க்காரங்க மத்தியில நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் பெரியம்மாவை நாங்கள் அழைச்சிட்டு போனேன், மற்றபடி எனக்கு வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாது, நீங்க எதுக்காக என்ன எப்ப பார்த்தாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டி இந்த கல்யாணத்தை தேவையில்லாம எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிற, அதுவும் வந்து நீ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிற, அதே மாதிரிக்கு இங்க பாரு இன்னைக்கு வந்து அண்ணியை அழைச்சிட்டு போய் ஊர் மரியாதை வாங்கி கொடுத்துருக்குற, இந்த பிரச்சனை இன்னைக்கு எங்க வந்து நிக்குது பாரு, இது எல்லாமே நல்லதுக்காக தான் செய்துட்டு இருக்கிற என்ன, உன்னால இன்னைக்கு இந்த குடும்பத்துல நிம்மதியே கிடையாது, இப்ப என்னன்னா குடும்பமே பெரிய போற நிலைமையில இருந்துட்டு இருக்கு, இது எல்லாத்துக்கான நீதான் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து மாயா போட்டு திட்டிட்டு இருக்கும்போது இப்ப மணி வந்து தடுக்கிறாங்க. இப்ப எதுக்காக நீ மாயா போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா? பார்வதி எடுத்த முடிவுல எனக்கு முழு சம்மதம் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மணி சொல்றாங்க, மச்சான் நீங்க பார்வதி சொல்றதை கேட்டுட்டு நீங்க தப்பான முடிவு எடுத்துடாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லவும், யாரும் எதுவும் பேச வேண்டாம், சொல்ல போனாக்கி பார்வதி எடுத்த முடிவுல எனக்கு முழு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பார்த்தோம்னா லாயர்கிட்ட சொல்றாங்க, யார் யாருக்கு என்னென்ன சொத்து வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து பிரிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, நான் எங்க கையெழுத்து போடணும் மட்டும் சொல்லுங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ஜானகிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பார்வதி தான் இந்த மாதிரிக்கு பேசிட்டானா இவரும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயாவும் ரொம்பவே வந்து குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னது பெரியப்பா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரகுராம் வந்து ரூமுக்குள்ள போகும்போது மாயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. இதை வந்து மாயா பாக்குறாங்க. பெரியப்பா என்னதான் தப்பா நினைச்சுக்கிட்டே போறாரு, நான் என்ன பண்றதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, கடைசியில இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே, இந்த குடும்பத்துல வந்து கௌரவத்தையும் அசிங்கத்தையும் காப்பாத்துறதுக்காக தானே நான் எல்லாமே பண்ணினேன், ஆனா நம்ம ஒண்ணு நினைக்கப்ப இங்க ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குது, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பார்வதி இருந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ மகாலிங்க வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க என்னமா நடக்கு அப்படிங்கும்போது பார்வதி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே மகாலிங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரிக்கு மகாலிங்க இந்த விஷயத்தை பத்தி சொல்லும் போது புவனேஸ்வரி பசுபதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, புவனேஸ்வரி நீ போட்ட திட்ட பக்காவா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுது, பார்வதி வச்சு காய் நகர்த்தணும், இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நீ சொன்ன பத்தியா, நீ சொல்லும் போது கூட நான் அந்த அளவுக்கு நம்பல, ஆனா நீ சொன்னது சரியா போச்சுது, பார்வதி பாரு குடும்பத்தையும் ரெண்டாக்கிட்டா, அந்த ரகுராம் இதோட அவன் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து ரொம்பவே சோகத்தோட அவங்க கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என் குடும்பத்துல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, சொல்ல போனா மாயா வந்து நல்லதுக்காக தானே எல்லாமே செய்ய ஆரம்பிச்சா, ஆனா அது வந்து யாருக்குமே தெரியாம இருக்கிறனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்குது, உண்மையை சொல்ல முடியாம நான் தவிக்கிற தவிப்பு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே புவனேஸ்வரி அங்க வாராங்க. அப்ப மாயாவும் அங்க வந்துருந்தாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, என்ன ஜானகி உன் குடும்பத்துல நடக்கிற விஷயத்தெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறியே என்ன, இப்ப தானே ஆரம்பமா இருக்குது, இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்க போகுது பாரு, குடும்பம் மட்டும் பிரியாது, சொல்ல போனாக்கி ரகுராம கிட்ட இருந்தே நான் உன்னை பிரிச்சு காட்டுதேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே ஆக்ரோஷத்தோட அவங்க வந்து ஜானகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இதை மறைஞ்சு நின்று மாயா பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கான அந்த புவனேஸ்வரி தானா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. மாயா அடுத்தது பார்த்தோம்னா சொத்தை பிரிக்காம இருக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தை வந்து ஒண்ணு சேர்க்கணும், ரகுராமும் வந்து தன்னுடைய பழைய நிலைமைக்கு வரணும், ஜானகியோட ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அடுத்தது என்னெல்லாம் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அந்த கதை என்ன மாதிரிக்கு எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.